ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான சைடிஷ் வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு வெறும் சட்னி சாம்பார்னே சாப்பிட்டு அலுத்து போயிருந்தா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை இட்லி எத்தனை தோசை சாப்பிட்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. ஒரு அல்டிமேட்டான ஒயிட் சால்னா தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு தேவையான பொருளை பார்த்துடலாங்க. தேங்காய், சின்ன வெங்காயம், காரத்துக்கு தகுந்த அளவு பச்சை மிளகா, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, இஞ்சி பூண்டு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி குருணை எடுத்திருக்கேங்க. முந்திரி குருணை இல்லாதவங்க வெறும் முந்திரியை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் குக்கரை வச்சிடலாங்க. கடலெண்ணெய் விட்டுருக்கேன். இந்த சால்னாவை நீங்கள் கடலெண்ணெயில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடான உடனேயுமே ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேங்க. சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனேயும் 2 பல்லாரி வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் கலர் மாற ஆரம்பித்தோடனேயும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதோட சேர்த்துடலாம். நீங்கள் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக உப்பும் கொத்தமல்லி தழையும் சேர்த்து குக்கரை மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுக்க போகிறோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான ஒயிட் சால்னா தயாராயிரும். இப்போ பாருங்கள், 3 விசிலுக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பரான வாசனையோட கம கமன் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி தோசை மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, பூரின்னு சாதம் வரையும் எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நம்ம சேனலில் ஓடிபி சால்னான்னு ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த வெள்ளை சால்னாவை நான் எங்கள் வீட்டில் தோசையோடு தாங்க சர்வ் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் சூடான இட்லியோடையும் சாப்பிட்லாங்க. பூரி, சப்பாத்தின்னு எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.